இடம்னு பாருங்க கால்நடை வளர்ப்புக்கு. மாவட்ட கால்நடை பண்ணை நடூரில் இருக்குது. இது வந்துட்டு மருங்குளத்துலேருந்து ஒரத்தநாடு போகிற வழியில் இருக்குது. ஒரத்தநாடு போகிற வழியில் போயிட்டு இருந்தீங்கன்னா நடூருக்கு முன்னாடி அருமலை அப்படின்னு சொல்லிட்டு ரைட் சைடு ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் வந்தீங்கன்னாக்கா இந்த இடத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் வந்தீங்கனாலே அரை கிலோமீட்டர்லேருந்தே இந்த பண்ணை வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. இது ஃபுல்லாகவுமே வந்துட்டு கால்நடை பண்ணை தான். வாங்க அங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
தஞ்சாவூர் ஸ்பெஷல் சீரீஸில் நம்ம பார்க்க போகிறது கால்நடை பண்ணை. இந்த மாவட்ட கால்நடை பண்ணை 2015 ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 மாடு வரைக்கும் வச்சு வளர்த்துட்ருக்காங்க.
இதோட மொத்த நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னாக்கா 2000 ஏக்கர்கிட்ட இருக்குது. இவ்வளோ பெரிய இடம் ஃபுல்லாகவுமே மாடு வளர்ப்புக்கு வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இது ஃபுல்லாகவுமே பார்த்திங்கன்னா ஒரே காட்டு பகுதியாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக காட்டை அழித்து இது விவசாய நிலமாக மாற்றி மாட்டுக்கு தேவையான தீவன புல்லெல்லாம் வளர்த்து மாட்டுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்கள் இந்த வீடியோலே பார்க்கலாம். இந்த சைடில் நான் காமிக்கிறது எல்லாமே இந்த பண்ணையோட நிலம்தான். பார்த்தீங்கன்னாக்கா ஏறு உழுது வச்சுருக்குறாங்க. புல்லும் போட்டிருக்காங்க. மாட்டுக்கு தீவன புல்லும் போட்டிருக்குறாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த கால்நடை பண்ணையை சுற்றி உள்ள சுற்றுப்புற கிராம மக்கள் தான் இந்த பண்ணைக்கு வேலைக்கு வந்துட்டுருக்குறாங்க. ரொம்ப மிகப்பெரிய டெக்னாலஜி வச்சு இங்கே கால்நடை நடத்தாட்டினாலும் நம்ம கிராமப்புற மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துற வகையில் அவங்களுக்கும் வேலை கொடுத்து இந்த பண்ணை வந்துட்டு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜஸ்ட்டு நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி மாடுங்களை வச்சு வளர்ப்போமோ அதே செட்டப்பில் தான் இங்கே வச்சு வளர்த்துட்ருக்குறாங்க. மாட்டு கொட்டகை எல்லாமே அவ்வளோ ஒரு நீட்டாக வச்சுருக்குறாங்க. காலையிலையும் மாலையிலையும் நல்லா கழுவி விட்டுறாங்க. சாணம் எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்க நிலத்துக்கே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. செனை மாடுகள் தனியாக ஒரு கொட்டகையில் வச்சுருக்குறாங்க. பால் கறக்கக்கூடிய கறவை மாடுகள் தனியாக ஒரு கொட்டகையில் வச்சுருக்காங்க. கன்று குட்டிகள் எல்லாமே தனியாக வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி காளை கன்றுகள், காளை மாடுகள் எல்லாமே தனியாக வச்சுருக்குறாங்க இவங்க. இந்த கால்நடை பண்ணையில் அப்பப்போ கன்றுக்குட்டி, கிடேரி கன்றுக்குட்டியை வந்துட்டு ஏலத்துக்கு விடுவாங்க. நம்ம தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். அதுக்கு முன்கூட்டியே போயிட்டு நம்மளோட ஆதார் கார்டை கொடுத்து பதிவு பண்ணிக்கணும். அவங்க ஏலம் விடும் பொழுது நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நம்ம போய் அந்த கன்றுக்குட்டியை வாங்கிக்கலாம். காளைகள் எல்லாமே வந்துட்டு கோசாலைக்கு தான் அனுப்புகிறாங்க. அது விற்பனைக்கு கிடையாது. இங்கே வந்துட்டு அப்பப்போ உழவர்களுக்கு வந்துட்டு பயிற்சி அளிக்கிறாங்க. அதனால வந்துட்டு டெக்னிக்கல் கோர்ஸ்க்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. காலை மாலை ரெண்டு வேளையுமே வந்துட்டு பால் கறக்குறாங்க. பால் வண்டி வந்துட்டு இது ஆட்டோமேட்டிக்காக வந்து எடுத்துகிட்டு போயிடும். இது வந்துட்டு தஞ்சாவூரில் உள்ள பால் பண்ணையில் உள்ள ஆவின்கிற ஒரு இடத்துக்கு தான் போகுது. கவர்மெண்ட்டோடது தான். அந்த ஆவின்லேருந்தே டைரெக்டாக வந்துட்டு பால் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மாதம் மாதம் இவங்களுக்கு பணம் போட்டு விட்டுருவாங்க பாலோட தரத்தை பொறுத்து.
நம்ம தஞ்சாவூரில் இப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு பெரிய அளவில் மாட்டுப்பண்ணை வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா அவங்க சொல்கிற ஒரு அட்வைஸு, ரொம்ப அகலக்கால் வைக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது நம்ம வீட்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு 5 மாடை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் மாட்டுப்பண்ணை வைக்கணும்னு நினச்சிங்கனாக்கா சின்னதாகவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுதான் அவங்க சொன்ன ஒரு அட்வைஸு. அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோ பார்த்த பிறகு தான் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு இடம் நம்ம தஞ்சாவூரில் இருக்குதா, அது நம்ம கிராமத்து பக்கத்துலேயே இருக்குதா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுனாக்க எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.